அந்த மவனை கஃன் செஞ்சு அந்த தாய்க்கு காட்டப்படுது. அந்த பள்ளி வாசல்ல சுபோவுடைய நேரத்துல சுஜூத்லயே எல்லாம் ஷஹீத் ஆகுறாங்க. இந்த நேரத்துல மகன் தலையை போட்டு கேட்டான், உம்மாவே உனக்கு இப்ப என்னையோட வந்து சேரையில, இன்னும் சில நாட்களுக்கு ஷஹீதா வைக்கிறாங்க. எல்லாத்தையும் அள்ளி அள்ளி ஒவ்வொரு பேக்ல போட்டு, இந்த இந்த பேக்ல பிக்சர்ஸ், ஒரு பேக் எழுபது கிலோ. சனிக்கிழமை ரெண்டாம் வாரம் கிட்டத்தட்ட, அதாவது ஸ்ரீலங்கா நேரப்படி எட்டரைக்கும் கஸ்ஸால தாபிஈன் என்ற ஒரு மதரசா, ஹிஃபுஸ் மதரசா. அந்த போருடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு ஹாஃபிஸ் ஒன்று ஷஹீதானான். நான் இன்னைக்கு முன்னால் சொல்லியிருப்பேன், உசாமா முகமது அல் அலீல், ஆறு வயசும் மூணு மாசமும். இவன் இந்த சாதனை நின்றா ஷஹீதா கூடிய நேரத்தில் முழு குர்ஆனை மனனம் செஞ்சிருந்தான். சுபஹானல்லாஹ், ஆறு வயசு மூணு மாசம் முழு குர்ஆனையும் மன்னனம் செய்த ஒரு ஹாஃபிஸ் ஷஹீத். இதே மதரசாவோட ஒரு ஜும்மா பள்ளி இருக்குது. போன மாசம் பத்தாம் திகதி சனிக்கிழமை நூற்று கணக்கானவங்க சுபோ தொழுகிறாங்க. தொழக்கூடிய நேரத்தில் ஒரு மிசைல் வான்வழி தாக்குறதால தாக்கப்பட்டு அந்த பள்ளி வாசல்ல சுபோவுடைய நேரத்தில் சுஜூத்லேயே எல்லாம் ஷஹீத் ஆகுறாங்க. கவலையான விஷயம் என்னென்றா அன்பான சகோதரர்களே, அந்த மிசைல் தாக்கப்பட்டதன் பின்னால் மற்ற மக்கள் எல்லாம் ஓடுறாங்க அந்த பள்ளி வாயை நோக்கி. வீடியோ பார்த்திருப்பீங்க, பார்க்க முடியாது. என்ன கவலையான விஷயம் என்றா, அந்த நூறு பேர்ல ஒத்தர்ட ஃபுல் பொடி கூட கிடைக்கல. அவ்வளவு கொடூரமாக தாக்கப்பட்டுருந்துச்சு. என்ன செஞ்சாங்கண்டா, ஒவ்வொரு அதாவது எல்லாம் கலந்து ஷஹீதா வைக்கிறாங்க. எல்லாத்தையும் அள்ளி அள்ளி ஒவ்வொரு பேக்ல போட்டு, இந்த இந்த பேக்ல பிக்சர்ஸ், ஒரு பேக் எழுபது கிலோ ஷஹீதானவர்களுடைய உடம்புடைய பாகங்கள். சுபஹானல்லாஹ், நீங்களும் பார்த்திருப்பீங்க இல்லையா? ஷஹீதானவர்களுடைய உடம்புடைய பாகங்கள் ஒவ்வொரு பேக்ல எழுபது கிலோவாக வைக்கப்பட்டிருக்குது. ஷஹீத் ஷஹீத் என்று யாரு யாருடைய உடம்பு என்று தெரியாதனால இதில் ஷஹீத் என்று எழுதப்பட்டிருக்குது. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அப்படியான அந்த பூமி எங்களுக்கு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை ஈண்டெடுத்த அந்த பூமி இன்றைக்கும் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனால தன் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல ஃபித்னாக்கள் தோன்றக்கூடிய நேரத்துல ஷாம் வாசிகள்கிட்ட ஈமான் நீக்குமென்னு சொன்னாங்க. உண்மையில ஈமான ஷஹாதத்தை எதிர்பார்க்கிறாங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை இன்ஷா அல்லாஹ் சொல்லி முடிச்சு கொள்கிறேன். போன மாசம் கூட ஷஹீதான நேரத்துல ஒரு தாய் தன்னுடைய மகன் வந்து விளையாட போய்க்கிறாரு. விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த தாயும் பக்கத்துல தான் நீக்கிறா. வந்து மிசைலால தாக்கப்பட்ட நேரத்துல அதுக்கு பின்னால தாய்க்கு என்ன நடந்துட்டு தெரியா. கண்ணை திறந்து பார்க்கறா, ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்காக வைக்கப்பட்டிருக்குது. கண்ணை முழிக்கிறா. முழிச்சு பார்த்த உடனே கேட்கிறா, என்ன மவன் விளையாடி கொண்டிருந்தாரு, அவர் எங்க என்று சொல்லி அந்த மவனை கஃன் செஞ்சு அந்த தாய்க்கு காட்டப்படுது. சுபஹானல்லாஹ்.
கஃபனோட அந்த தாய் சொல்ற, எனக்கு கெட்டி பிடிக்க கூட இயலாம இருக்குது மகனை. ஏன் அந்த அளவுக்கு அந்த தாயும் அல்லாஹ் தாலா உயிரை காப்பாத்தினான். ஆனாலும் அந்த தாய் ஷஹீதாக அந்த இடத்துல என்னாலும் உடம்புல பல காயங்கள். அந்த தாய் சொல்றா, அன்றைய இரவு நான் ஒரு கனவுண்டு கண்ணன். அந்த கனவுல எப்படி என் மகன் ஷஹீதாக முன்னால விளையாடி கொண்டிருந்தானோ அதை மாதிரி விளையாடி கொண்டிருக்கிறான். சுபஹானல்லாஹ், விளையாடுறத கண்ணன் கண்ட உடனே என்ன மகனே என்று சொல்லி அந்த மகனை பிடிக்கிறதுக்கு பின்னால போறேன். தாலியா உம்மி மாய், என்னையோடு ஓடி வா என்று சொல்லி என்ன மகன் சொல்றான். மகனோடு ஓடிக்கொண்டு போறேன். ஒரு இடத்துக்கு போகணும்னு அதுக்கு மேல எனக்கு போவேலா போவேலாமைக்கு மகன் ஒரு அழகான ஒரு பசுமையான ஒரு இடத்துக்கு புகுந்தான். மகனை காணல எனக்கும் கிராஸ் பண்ண இயலாமைக்கு இந்த நேரத்துல மகன் தலையை போட்டு கேட்டான், உம்மாவே உனக்கு இப்ப என்னையோட வந்து சேரையலா, இன்னும் சில நாட்களுக்கு நான் இப்ப சுவர்க்கத்துல விளையாடி கொண்டிருக்கிறேன். சுபஹான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான மக்களுக்காக நாங்களும் துஆ செய்வோம். ரபியுல் அவ்வல் வந்திருக்குது, அதே போல் நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், இப்படி ஒரு வருஷமாக நடக்கக்கூடியது. அந்த மக்களுக்காக எங்களால் இயன்ற துஆக்கள் செய்வோம். மக்கள் போன ரபியுல் அவ்வல்ல இருந்த நாற்பத்தி நாலாயிரம் பேர் இன்றைக்கு கபருக்கு கீழால் இருக்கிறாங்க. இன்றைக்கு நிறைய பேர் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்க இஸ்ரேலுடைய சிறையில் வதைக்கப்படுறாங்க. என்கிட்ட சம்பூர்ணமான அந்த டாக்குமெண்ட்ரி இருக்குது. அதை பார்த்துன்னு சொன்ன உண்மையில் முன்னைய காலங்களை மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இயலாது, நிறைய அந்த பிக்சர்ஸ் பார்க்க இயலா. உண்மையில மனசால அதை பார்க்க முடியாத ஒரு நிலைமை. என்ன கவலையான ஒரு விஷயம் என்னன்னு சொன்ன மேலாண் சகோதரர்களே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதாவது அந்த காயப்பட்டவர்கள் தொண்ணூற்றி நாலாயிரம் பேர் இருக்கிறாங்க காயப்பட்டவங்க ஓரால. இந்த கவலையான விஷயம், கிட்டத்தட்ட பதினோராயிரம் பேருக்கு ரெண்டு காலும் இல்லை, பதினோராயிரம் பேர். அதுலேயும் கவலையான விஷயம் என்னென்றா, பதினோராயிரம் பேர்ல ஏழு வயசுக்கு கீழே இதை மாதிரி சின்ன புள்ளை இல்லை, நாலாயிரம் பேருக்கு ரெண்டு காலும் இல்லை. சுபஹானல்லாஹ். நாங்கள் அவர்களுக்காக துஆ செய்வோம். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள உண்மையில் அல்லாஹ்வையும் ரசூலையும் உண்மையாக நேசிக்கக்கூடியவங்க அவங்க. பாருங்க, தீன உடல்ல ஷஹாதத்தை எதிர்பார்க்கிறாங்க, உண்மையாக ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேசிக்கிறாங்க. அன்பான இஸ்லாமிய உறவுகளே, உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம்தான், ஏழுமென்னு சொன்னா அந்த மக்களுக்காக ஏழுமெண்டா உங்களுக்கு துஆ செய்யுங்க, மக்களுக்காக சதக்கா கொடுங்க. அந்த மக்களை நினைச்சு நாங்களும் எங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் அல்லாஹ்வுடைய நியமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. ஒரு புனிதமான ஒரு மாதம், ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்திருந்த மாதம், மாதத்தையும் கடந்திருக்கிறோம். ஆனால் இன்னமும் யுத்தம் முடியலை. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவர்களை கியாமத் நாளில், அதாவது நுபுவத் என்றதை நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நபித்துவம் என்றதே பரக்கத். நாங்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ன பதினேழு தடவை அல்லாஹ்விடத்துல நாங்க நேர் வழியை கேட்கறது வாஜிப். நேர் வழியை கேட்கறது பதினேழு தடவை. சிராத் அல்லதீன நாம் தலையும், யாருக்கு நீ நேர் வழி கொடுத்தியோ அப்படியான பாதை. அதுல நாலு கூட்டம் குர்ஆனே சொல்லுது. ஒன்று நபிமார்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள்.
சுவதாக்கள். நிச்சயமாக நாங்களும் அல்லாஹ்வையும் ரசூலையும் வழிபட்டா அந்த பலஸ்தீன அந்த சுவதாக்களோடையும் நிச்சயமாக நாங்களும் நபிமார்களோடு எழுப்பாட்டப்படுவோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் ஆஹ் இந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்க, பிரயோசனம் அடையுங்க. இப்படியான விஷயங்கள் மூலமாக எங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக பயான கேட்டோம் முடிஞ்சோம் என்று ஈக்காம எங்களோட வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வரணும் என்ற நியத்தோட கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தாலா எங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்துவானாக.